Agathiyar Jothidam.
வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, திருமண பொருத்தம் பார்க்கும்போது எந்தெந்த நட்சத்திரங்களுக்கு எத்தனை பொருத்தங்கள் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் பொதுவாக வந்து பெண் நட்சத்திரம், இந்த பெண் நட்சத்திரம் வந்து கிருத்திகை நட்சத்திரத்தில் ஒரு பெண் பிறந்து அது மேசராசியாக இருந்தால், ஏன்னா மேசராசி கிருத்திகை நட்சத்திரம் சொல்லக்கூடியது ரிஷபராசிலையும் வரும், மேசராசிலையும் வரும். இது கிருத்திகை நட்சத்திரம் பெண் மேசராசி, இந்த மேசராசியில் பிறந்தால் அந்த பெண்ணுக்கு பொருந்தக்கூடிய ஆண் நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அசுவினி நட்சத்திரம் இது ஒரு எட்டு பொருத்தம் வரும். திருவாதிரை நட்சத்திரம் இது வந்து ஒம்பது பொருத்தம் வரும். சதய நட்சத்திரம் ஒம்பது பொருத்தம் வரும். சுவாதி நட்சத்திரம் ஆறு பொருத்தம் வரும். திருவோண நட்சத்திரம் ஏழு பொருத்தம் வரும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஏழு பொருத்தம் வரும். பூச நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஆறு பொருத்தம் வரும். ஒரு ஆண் நட்சத்திரம் பூசமாக இருந்தால் அது ஆறு பொருத்தம் வரும். அதே மாதிரி மக நட்சத்திரம், இந்த மகனத்தில் பிறந்த ஒரு ஆண் ஜாதகத்திற்கு அந்த பெண் ஜாதகம் நம்ம எடுக்கும்போது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஆறு பொருத்தம் அப்படின்றது மக நட்சத்திரத்துக்கு வரும். உத்திரட்டாதி நட்சத்திரம், ஆண் நட்சத்திரம் உத்திரட்டாதியாக இருந்தால் ஏழு பொருத்தம் வரும். மூல நட்சத்திரத்தில் பிறந்த ஜாதகம் வந்து ஆண் ஜாதகமாக இருந்தால் அந்த பெண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா எட்டு பொருத்தம் வரும். அனுச நட்சத்திரத்தில் பிறந்த ஜாதகமாக இருந்தாலும் ஒரு எட்டு பொருத்தம் வரும். இந்த நட்சத்திரங்கள் அனைத்துமே பெண் பிறந்த நட்சத்திரங்களுக்கு பொருந்தக்கூடிய ஆண் நட்சத்திரங்கள், இதை எடுத்துக்கிறணும். இந்த நட்சத்திரங்கள் மட்டும் பொருந்தக்கூடிய அமைப்பு வரக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆனால் இதை வச்சுக்கிட்டே நம்ம வந்து திருமண பொருத்தம் எடுத்துடலாமானா அப்படி கிடையாது. இந்த நட்சத்திர பொருத்தம் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் பொருந்தும்னு சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, முதலில் இந்த ஜாதகம் நமக்கு வே எடுக்கலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு வேலையை முதல்ல செய்யும் ஒன்று. ரெண்டாவது, இந்த நட்சத்திரங்கள்லாம் பொருத்தமாயிடுச்சு அப்படின்னா நாம் என்ன பண்ணணும், ஜாதகம் ரெண்டு ஜாதகங்களையும் ஆய்வு பண்ணி பார்க்கணும். செவ்வாய் அமைப்பு எப்படி இருக்குது, ராகு கேதுக்களுடைய அமைப்பு எப்படி இருக்குது, குழந்தை அமைப்பு எப்படி இருக்குது, ரெண்டு பேருக்கும் வந்து ஆறு எட்டு திசையாக எதுவும் வருதா அப்படின்ற விவரங்கள் எல்லாம் வந்து ஜாதகத்தை பார்த்து தான் கடைசியில் நம்ம வந்து திருமணத்தை முடிவு பண்ணணும். இந்த நட்சத்திரங்கள் அப்படின்றது வந்து ஒரு நம்ம கரெக்டாக கையில் வச்சுக்கிறலாம், இது பொருந்தும் பொருந்தான்ற ஒரு விஷயத்துக்காக ஒரு முதல் படிக்கட்டாக வச்சுக்கிறலாமே தவிர நம்ம இந்த நட்சத்திரமே கடைசி வரைக்கும் பொருத்தமாக இருக்குது, கரெக்டாக அதை வச்சு எடுத்துக்கலாம் அப்படின்ற முடிவுக்கு வரக்கூடாது. ஜாதக பொருத்தம் என்பது மிக மிக முக்கியமானது. அதனால் ஜாதக பொருத்தத்தை பார்த்து இந்த நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருந்தால் ஒரு மிகப்பெரிய நன்மையை தருன்றதான் ஒரு விஷயம். அதனால் இந்த நட்சத்திரங்களை தேர்ந்தெடுங்க, நன்மையை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.